ஸ்ரீமன் நாராயணா பிரபஞ்சவன பெருமாள் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கட்டும். என்னுடைய பெயர் ஜோதிட ரத்னா Om Santhosh. ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக கணித்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்றது தான் எங்களோட முழுமையான வேலை. சரிங்களா? அதாவது வர்ற ஆளுகளில் ஜாதகம் முழுமையாக கேட்பேன். எப்போ கல்யாணம் நடக்கணும், எப்போ குழந்தை பிறக்கணும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ தொழில் தொடங்கலாம், எப்போ வீடு கட்டலாம், எப்போ பிரச்சனை சரியாகும், எப்போ கோர்ட்டு கேஸ் சரியாகும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அனைத்தும் சரியாகும், இதெல்லாம் ஜாதகத்திலேயே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? 14 வருஷம் ராகு தசை நல்லாவே இருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்றதுக்கு நாங்கள் வரல. அதை எப்படி சரி பண்றது, எப்படி இறைவனை பிடிப்பது, எப்படி பரிகாரம் செய்வது இப்படின்னு சொல்றதை எல்லாத்தையும் முழுமையா கேட்டு முழு மனதோட இறைவனை பிடிக்கும் பொழுது கண்டிப்பா வெளியில வந்துடலாம். இதை சொல்றதுக்காகத்தான் நாங்களும் ஜோதிட ரீதியாக எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதை சொல்றோம். தெரிஞ்சுக்கிட்டு எல்லா பேரும் நல்லா இருக்காகத்தான் இந்த விஷயத்தையும் சொல்றோம். பரிகாரத்தையும் தெய்வத்தை இப்படி பிடிங்க, அப்படி பிடிங்க, இதை மருதாணி வச்சுக்கோங்க, குங்குமம் வச்சுக்கோங்க, சேலை கட்டிங்க, இப்படின்னு இத்தனை விஷயத்தையும் சொல்றோம். இதை செய்யும் பொழுது தெய்வம் நம்ம வீட்டுல வந்து சாம்பிராணி பொறுத்துங்க, தெய்வம் வந்து நம்மகிட்ட கை கூட்டி என்ன வேணும்னு கேட்கும். அப்ப சொல்லும் போது நடந்துரும். இந்த விஷயம் ஒண்ணு. அதே போல நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுன்னு, எங் சூழல் சரியில்லாம நம்ம மனது ஒற்றுமையாது, கோயில்ல வந்து சரி இருக்காது, கூட்டமா இருக்கும், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனா முழு மனதோட கண்ணீர் மல்க வேண்டும் பொழுது பரிகாரம் செய்யும் பொழுது கண்டிப்பா நடக்கும். இறைவன் துணை இருப்பார். கிரகத்தை மீறி வேலை செய்யுமான்னு கேட்டால் செய்யும். அதுக்காகத்தான் நாங்கள் ஜோதிடம் பார்க்குறோம். நீங்க ஜோதிடம் பாருங்க, அதற்கு தொடர்பு கொள்ள நம்பர்ல பேசுங்க. ஜோதிடம் பார்க்குற கட்டணம் வந்து 500 ரூபாய். சரிங்களா? தெரிஞ்சுங்க, நல்லது நடக்கட்டும்.